நீண்ட காலத்திற்கு பின்பு கருணாமான் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கின்றார். அந்த பேட்டியிலே பல விடயங்களை குறித்து கருணாமான் அவர்கள் பேசியிருக்கின்றார். அப்படி பேசுகின்ற அந்த விடயத்தில் தேசிய தலைவரின் உடலை நான் தான் அடையாளம் காட்டினேன், அதன் பின்பு தேசிய தலைவருடைய உடல் என்ன செய்யப்பட்டது என்கின்ற விடயத்தை குறித்த செய்தியை கருணாமான் அவர்கள் அந்த பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி அவர் அந்த பேட்டியிலே சொல்லிய விடயங்கள் என்ன, அதிலே தேசிய தலைவருடைய உடலை மையப்படுத்தி கருணாமான் அவர்கள் எடுத்து வைத்த கருத்து என்ன, இவைகளை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிப்பீர்கள் என்றால் நாங்கள் வெளியிடக்கூடிய அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். கண்டிப்பாக நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இன்று மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு இணையதளம் பிள்ளையான் அவர்களிடமும் கருணா அவர்களிடமும் ஒரு பேட்டியை எடுக்கிறது. அந்த பேட்டியிலே அந்த நிருபர் பல கேள்விகளை கேட்கின்றார். அந்த ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகள் அருமையான கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு கருணாமான் அவர்களும் பிள்ளையான் அவர்களும் பல விடயங்களை குறித்து அவர்கள் பேசுகின்றார்கள். பல செய்திகளை அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். இவைகள் அனைத்தையுமே நாம் பார்க்கக்கூடிய ஒரு கோணம் இருக்கக்கூடிய அதே வேளையில் இன்னொரு விடயத்தை சற்று மாறுபட்ட கோணத்தில் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதாவது ஒரு கடுமையான விமர்சனம் கருணாமான் அவர்கள் மீதும் அவர்களை சார்ந்தவர்கள் மீதும் வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பு நடந்த அந்த வேளையில் இயக்கத்தை சார்ந்தவர்களாக தங்களை காட்டிக்கொண்டு பொதுமக்களை கருணாமான் அவர்கள் அணியை சார்ந்தவர்கள் அழித்தார்கள் என்கின்ற விமர்சனமும் குற்றச்சாட்டும் கருணாமான் அவர்கள் மீது தொடர்ச்சியாகவே வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இதனை குறித்து கருணாமான் அவர்களிடம் யாராவது கேள்வி கேட்டார்களா என்கின்ற விடயங்கள் தெரியாது. ஆனால் இந்த விமர்சனம் கருணாமான் அவர்கள் மீது இருந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல பிள்ளையான் அவர்கள் மீது ஈஸ்டர் தாக்குதல், இந்த விடயத்தில் பிள்ளையான் அவர்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டதுண்டு. அந்த ஊடகவியலாளர் பிள்ளையான் அவர்களிடம் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உங்களுடைய பெயர் இருக்கிறதே என்ற கேள்வியை அவர் கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வை வைத்தே அதை நாம் உறுதிப்படுத்த முடிகின்றது. தற்பொழுது கருணாமான் அவர்கள் அந்த பேட்டியில் குறிப்பிட்ட பல விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. ஒன்று, தேசிய தலைவருடைய உடலை அடையாளப்படுத்தியது. இந்த தேசிய தலைவர்தான் அந்த மரணத்தை தழுவி இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு மஹிந்தா அவர்கள் என்னை அழைத்தார். அப்பொழுது நான் கொழும்பில் இருந்தேன். இந்த போருக்கும் எனக்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லை. ஆனால் மஹிந்தா அவர்கள் என்னை அழைத்தார். நீங்கள் வந்து இவர்தான் தேசிய தலைவர் என்கின்ற விடயத்தை உறுதி செய்தால்தான் நான் மற்றவர்களுக்கு அதை தெரிவிப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பேன். எனவே நீங்கள் போய் பார்த்து அதுதான் அவர்தான் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கட்டளையை எனக்கிட்டார். அதன் அடிப்படையில் நான் வந்து பார்த்து அந்த உடலை பார்த்து இதுதான் தேசிய தலைவருடைய உடல் என்று நான் அறிவித்தேன். அதன் பின்பு நான் கிளம்பி விட்டேன். அதன் பின்பு என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது, அல்லது தேசிய தலைவருடைய உடலுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. காரணம், இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் அந்த இடங்கள் இருந்த காரணத்தினால் அதை மீறி எங்களால் எந்தவிதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாமல் போய்விட்டது என்று கருணாமான் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இங்கு சந்தேகமே இங்கிருந்துதான் எழும்புகின்றது. ஒன்று, கருணாமான் அவர்களிடம் நீங்கள்தான் வந்து உடலை காட்ட வேண்டும் என்று சொன்ன மஹிந்தா அவர்கள், அல்லது கருணாமான் அவர்களை பல இக்கட்டுகளில் காப்பாற்றிய மஹிந்தா அவர்கள், கருணாமான் அவர்கள் வைத்த பல கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்த மஹிந்தா அவர்கள் தேசிய தலைவருடைய உடலை என்ன செய்தோம் என்கின்ற விடயத்தை கருணாமான் அவர்களிடம் சொல்லாமல் மறைத்தார் என்கின்ற விடயத்தின் பின்னணியை ஆராய வேண்டியதாக இருக்கின்றது. இன்று பலர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்து, அல்லது ஒரு சிலர் தொடர்ச்சியாகவே எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து, தேசிய தலைவர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய கருத்து. அப்படி என்றால் அதனை இங்கிருந்தே ஆரம்பித்து விட்டது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. காரணம், கருணா அவர்கள் காட்டிய அந்த உடல் தேசிய தலைவருடைய உடல் இல்லை என்கின்ற ஒரு கருத்தையும் பலர் எடுத்து வைக்கின்றார்கள். விமலன் என்கின்ற ஒரு இயக்கத்தை சார்ந்தவருடைய உருவ ஒற்றுமை தேசிய தலைவருடைய உருவ ஒற்றுமைக்கு ஒத்தார்போல் இருக்கும் என்று சில இணையதளங்கள் புகைப்படங்களோடு அவைகளை மையப்படுத்திய கருத்துக்களை எழுப்பி எழுதியிருக்கின்றன. கருணாமான் அவர்கள் காட்டியது யாருடைய உடல் என்பதற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை. அதனால்தான் அந்த உடலை என்ன செய்தோம் என்கின்ற விடயத்தை இலங்கை ஆட்சியாளர்கள் கருணாமான் அவர்களிடம் சொல்லாமல் இருந்தார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இரண்டாவது, கருணாமான் அவர்கள் எடுத்து வைத்த இன்னொரு கருத்து, அதாவது இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொகுசாகத்தான் வாழ்ந்தார்கள் என்பது பதிவு. ஆனால் அவர்கள் ஒழுக்க நெறியோடு இருந்தார்கள், ஆனால் அவர்கள் சொகுசாகத்தான் வாழ்ந்தார்கள் என்று ஒரு புதிய செய்தியை கருணாமான் அவர்கள் போகிற போக்கிலே சொல்லியிருந்தார். உண்மையிலே இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொகுசு வாழ்க்கைதான் வாழ்ந்தார்களா என்கின்ற அந்த கே அந்த கருத்துக்கு நாம் ஒரு கேள்விகளோடு பயணப்படுகின்ற பொழுது அதிலே பல விடயங்கள் நெருடலாகத்தான் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். கருணாமான் அவர்கள் திட்டமிட்டு ஒரு பொய்யை முன்னிலைப்படுத்தியிருக்கிறார் என்கின்ற விடயங்கள் தான் அங்கு பேசப்படுகின்றது. இரண்டாவது ஒரு பிரதான விடயம், தான் எடுத்து வைத்த ஒரு கருத்து சார்ந்த விடயத்திற்கு எதிர்ப்பு வந்த காரணத்தினாலும் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படாத காரணத்தினாலும் தான் நான் இயக்கத்திலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு களத்தை கையில் எடுத்தேன். இதில் ரணில் விக்ரமசிங்கக்கோ அல்லது ஒரு முஸ்லீம் தலைவருக்கோ இதில் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் அந்த முஸ்லீம் தலைவரை உதவிக்கு நான் தான் அழைத்தேன். அப்படி அழைத்த என்னை அவர் வந்து என்னை காப்பாற்றி கொழும்பு வரை கொண்டு சென்றார். அங்கு ரணில் விக்ரமசிங்கே எனக்கான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் ரணில் விக்ரமசிங்கே தான் கருணாமான் அவர்களை இயக்கத்திலிருந்து பிரிப்பதற்கான களத்தை உருவாக்கினாரா என்கின்ற கேள்வியும் வைக்கப்பட்டது. ஆனால் அந்த கேள்விக்கு அப்படிப்பட்ட நிலைமைகள் ஏற்படவில்லை என்று கருணாமான் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே தான் தன்னை காப்பாற்றினார் என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்தார். அதுபோல ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு மக்களுக்கான ஒரு விடிவை கொண்டு வர வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு மஹிந்தா இருந்ததாகவும், பதிமூன்று பிளஸ் என்கின்ற ஒரு அடையாளத்தோடு தமிழ் மக்களுக்கான தீர்வை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அவர் எடுத்தார் என்றும், ஆனால் அவரை சுற்றி இருந்தவர்கள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றும் கருணாமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்பொழுது கருணாமன் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கக்கூடியதில் பல சந்தேகங்கள் இருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்க, பல விடயங்கள் அவர் ஒரு இந்த நேரத்திற்கு தேவையானதாக எடுத்து பேசுகிறார் என்பதை நாம் அறிந்திருக்க, தேசிய தலைவருடைய உடலை மையப்படுத்தியும் கருணாமான் அவர்கள் பேசியதில் பல முரண்கள் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. காரணம், பலர் எடுத்து வைக்கக்கூடிய அல்ல பலரால் சொல்லப்பட்ட செய்தி, கருணாமான் அவர்கள் காட்டிய உடல் அவருடைய தேசிய தலைவருடைய உடல் இல்லை என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதற்கு அந்த நேரத்தில் கருணாமான் அவர்கள் சிங்களர்கள் இம்முறையும் கோட்டை விட்டு விட்டார்கள் என்று தலையில் அடித்து கொண்டு அவர் கருத்துக்களை பதிவிட்டதாக அப்பொழுதே செய்திகளில் சொல்லப்பட்ட தகவல்கள் உண்டு. எதுவாயினும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று கருணாமான் அவர்களும் பிள்ளையான் அவர்களும் இணைந்திருக்கக்கூடிய இந்த களத்தில் இன்னும் இதுபோன்ற பல பரபரப்பு செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.